பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நகர்வெடுத்துள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகள் ஷெஹான் சேமசிங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகள் நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கும் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுப்பதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்ட போது சில சவால்கள் அல்லது விமர்சனங்களை எதிர்நோக்கியிருந்தாலும் தற்போது சாதகமான பலன்களையே அவை வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், பொருளாதாரத்தை நிர்வகிப்பதில் தங்களின் இயலாமையை முன்பு வெளிப்படுத்திய தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியோர் இப்போது தேர்தல்களுக்கு முன்னதாக வாக்குறுதிகளை அளிக்கின்றனர். நேரடி வரி விதிப்பை குறைத்தல், வெட் வரியை நீக்குதல் மற்றும் எரிபொருள் விலைகளை குறைத்தல் ஆகியவை இதில் அடங்கும். அந்த நடவடிக்கைகளே பொருளாதார வீழ்ச்சிக்கு வழிவகுத்தன. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு எந்த வேட்பாளரும் நாட்டின் தலைவரானால் அவர்கள் நாட்டை மீண்டும் நெருக்கடிக்குள் தள்ளுவார்கள் என்பது தெளிவாகியுள்ளது. பொருளாதார வளர்ச்சியின் பலன்கள் பொதுமக்களுக்கு கொண்டு செல்லப்படும் என்று ஏற்கனவே அறிவித்துள்ளோம். இதன் விளைவாக அரசாங்க ஊழியர்களின் ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகள் மாதத்துக்கு சுமார் 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்படும். இவை அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்படும். கூடுதலாக வருமான வரியை குறைப்பதற்கான எங்கள் முன்மொழிவை நாங்கள் ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளோம். நாட்டின் செழிப்பில் பொதுமக்கள் பங்களிப்பை உறுதி செய்கின்றோம். இந்த மாற்றங்கள் அனைத்தும் பொருளாதாரத்தில் எதிர்மறையான தாக்கம் இல்லாமல் அனைவருக்கும் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும் என குறிப்பிட்டுள்ளார்.